உறக்கத்தில் கற்றல் அப்படின்னு நீங்க செய்ய தொடங்கும் பொழுது உங்க ஆறாவுல எந்த நெகட்டிவும் இருக்கக்கூடாது. டார்க் எனர்ஜியோ இல்ல சோல் கனெக்ஷனோ எதுவும் இருக்கக்கூடாது. நீங்க நல்லா தெளிவா உங்க ஆறா ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா, ஆனா கண்டிப்பா நீங்க தூங்கும் போது உங்க ஆறா டிராவல் பண்ணும், எங்க வேணா போயிட்டு வரும். அதுக்காக நம்ம என்ன பண்றோம், அந்த ஆறா அந்த நம்ம ஆன்மாவுக்கு ஒரு டியூனிங் கொடுக்குறோம். பரமாத்மா, தெய்வீக தந்தை, தெய்வீக தாய், என் உயர் ஆன்மா. என்னன்னா நம்ம வந்து ஒரு சரியான பள்ளிக்கூடத்துக்கு போய் சரியான பாடத்தை கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆன்மா கிட்ட நம்ம எல்லார்கிட்டயும் ரிக்வெஸ்ட் பண்ணி என்னை கூட்டிட்டு போங்க, சரியான பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போங்க, சரியான பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போய் நான் என்ன கேட்கிறேனோ அதை எனக்கு கத்து கொடுங்க அப்படின்னு சொல்றதுதான் உறக்கத்தில் கற்றல். அது வந்து ஆமா, நம்ம நம்ம சொல்லும் போது அந்த கரெக்ட் எத்ரிக் ஸ்கூல் அப்படின்னு சரியான நுண் ஆகாய பள்ளிக்கு சரியான துணையோட போகணும்.
ஓ!
நம்ம பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். நீங்க பாட்டுக்கு எதையோ ஒண்ணு சொல்லிட்டு எதையோ ஒண்ணு படுத்துட்டீங்கன்னா நைட்டு சோல் எங்க போகுது, என்ன டிராவல் பண்ணுது, என்னத்தை கொண்டு வருதுன்னு தெரியாது. அதனாலதான் நம்மளை சுத்தி நம்மளுடைய பாதுகாப்பு வளையம் மாதிரி நம்மளுடைய ஆறாவை ஸ்ட்ராங் பண்ணி இதை சொல்லிட்டு நீங்க படுத்துட்டீங்கன்னா, நீங்க எங்க போறீங்களோ, நீங்க என்ன கேட்டுக்கிட்டீங்களோ, இப்ப மேடம் சொன்னாங்க எக்ஸல் கத்துக்கணும்னு. கம்ப்யூட்டர்ல எக்ஸல்ங்கிறது ஒரு பெரிய பாடம், அதுல வந்து எல்லாமே பண்ண முடியும். அந்த மாதிரி அதை கத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு ஏதாவது கலைகள் வேணுமா, கலைகளை கத்துக்கலாம். அது போய் கத்துக்கிட்டு வரும். ஆனா கத்துக்கிட்டு வந்துச்சா அப்படின்னு உங்களுக்கு எப்ப தெரியும்னா தெரியவே தெரியாது. ஆன்மா போயிருக்கும், கத்துக்கிட்டு வந்திருக்கும். நீங்க எந்த பாடத்தை நினைக்கிறீங்களோ அந்த பாடம் இப்ப ஒரு இப்ப இந்த குழந்தையெல்லாம் பேசுது இல்லைங்களா, எனக்கு ரொம்ப கணக்கு கஷ்டமா இருக்கு, ட்ரிக்னாமெட்ரி போடவே வரல அப்படின்னு, அது என்னமோ ஒரு மாதிரி இருக்கே அப்படின்ட்டு எனக்கு இந்த ட்ரிக்னாமெட்ரி பாடத்தை கணக்குல எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டா இந்த ஆன்மா டிராவல் பண்ணி கணக்குல ட்ரிக்னாமெட்ரி சம்பந்தமாக என்னென்ன நுணுக்கங்கள் இருக்கோ அதையெல்லாம் ஆன்மா கத்துக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் இதை டியூன் பண்ணி இந்த குழந்தை படிக்க தொடங்கும் போது ட்ரிக்னாமெட்ரியில இருக்கிற நுணுக்கங்கள் இவங்களுடைய ஆன்மா வழியா இவங்களுடைய மைண்டுக்கு இயல்பாகவே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடும். அப்ப என்ன, அட இது இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள், எனக்கு அன்னைக்கு புரியாம இருந்தது இன்னைக்கு புரியுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நுண் ஆகாய பள்ளி, அதாவது நம்ம மேல இருக்கிற யூனிவர்ஸ்ல இருக்க அங்கங்க இருக்கும், அங்கங்க இருக்கும், இடமாக இருக்கணும்.
பிரபஞ்சம். பிரபஞ்ச ஓ!
அதனாலதான் நுண் ஆகாய பள்ளி அப்படிம்பாங்க.
ஓ!
அந்த இடத்துல போய் அதை கத்தலையே அப்படின்னு நினைப்பீங்க.
நுண் ஆகாயம்.
ஆனா உங்களுக்கே உங்களுடையதாக நான் கேட்டதுனாலதான் கிடைச்சது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாம உங்களோடதாக ஆயிருக்கும். அது சக்தி உடல், உணர்வு உடல், மன உடல்ங்கிறது ஆறா. இந்த ஆறா வந்து உடம்போட இருக்கும்.
அது நம்ம
பட் உடலுக்குள்ள இருக்கிற ஆன்மா மட்டும் டிராவல் பண்ணிட்டு வரும்.
ஓ! ஆன்மா தான் டிராவல் பண்ணுது. ஓ! Yes, yes, yes. Correct.